நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Real charitable trust O N G C உடன் இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தியது. ரியல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் O N G C உடன் இணைந்து கல்வி, போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கழிவு மேலாண்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்ச்சி கேபி பார்க் ஸ்லம் போர்டு மற்றும் மூலகோத்திரம் ஸ்லம் போர்டு ஆகிய இரண்டு இடங்களில் நடத்தப்பட்டது. இதன் சமூக உறுப்பினர்கள் தீவிரமாக பங்கேற்றனர். கல்வியின் முக்கியத்துவம், போதைப்பொருள் துஷ்பிரயோகத்தின் ஆபத்துகள் மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்க பயனுள்ள கழிவு மேலாண்மையின் அவசியம் குறித்து விழிப்புணர்வை பரப்புவதை இந்த அமர்வுகள் நோக்கமாக கொண்டிருந்தன. இந்த முயற்சிக்கு ஊக்கமளிக்கும் பதில் கிடைத்தது. குடியிருப்பாளர்கள் விவாதங்கள் மற்றும் செயல்பாடுகளில் மிகுந்த ஆர்வம் காட்டினர். அடிமட்ட அளவில் சமூக விழிப்புணர்வு மற்றும் நேர்மறையான மாற்றத்தை உருவாக்குவதில் ரியல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது.
ஆமா, மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அபாயகரமான குப்பைன்னு மூணா தரம் பிரிச்சு குடிக்கணும்.
அபாயகரமான குப்பை.
ஆனா நம்ம அக்காக்களுக்கு எல்லாம் ஒரு வழக்கம் இருக்கு. அக்காக்கள் காசு பணம் சேர்க்கிறாங்களோ இல்லையோ, ஆனா கை தட்டுங்க.
காசு பணம் சேர்க்கறாங்களா இல்லையா? பண்ணல. கிளாப்பு, கிளாப்பு, கிளாப்பு. ஆ, அடுத்ததா நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல கோபின்னு கோபின்னு ஒருத்தர் இருந்தானா?
அடுத்ததா நம்ம ஊர்ல ஊர்ல பேர் மாத்து. கோபி. ஆ.
யாரு?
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 வாய் புல்லா பாக்க பொண்ணு.
வாய்ப்பு அடி அவங்க. ஆ, அப்படியே மென்னு மென்னு போட்டுக்கணும்.
எப்படி வாய் புல்லா பாக்க போட்டுன்னு யாரு? அங்க பாரு, இருபது வருஷமா அது அங்க, இவங்க இருபத்தஞ்சு வருஷமா வாயில போட்டு கொப்பு கொப்பு கொப்புன்னு அடிச்சிருந்தா போலியா.
ஆ, இருபது வருஷமா அங்க. இருபத்தஞ்சு வருஷமா அச்சுனா போல.
ஆமா, அவரு கொடுக்க போற பரிசு வாய் புற்று நோய்.
பரிசு வாய் புற்றுநோய் நாலாயிரத்தி ஐநூறு லட்சம் இருக்குது அதுல.
ஆமா, அடுத்ததா யார் யாரெல்லாம் பரிசு வேணும்?
ஆ, அடுத்ததா யார் யார் கை தட்டு? ஒண்ணு கூட பரிசு.
கேட்டுக்கோ.
ஆ.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மாலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ள இந்த ரியல் தொண்டு நிறுவனத்திற்கும் ஸ்பான்சர் செய்யும் ஓஎன்ஜி ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும் மற்றும் இந்த கலைக்குழுவிற்கும் வாரியத்தின் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதற்கு கோஆர்டினேட் செய்து வ- வந்திருக்கும் Madras School of Social Work and Patrician College students and ப்ரொஃபசர்ஸையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இது முக்கியமானது யாருக்குன்னா, இங்கே குடியிருப்புதாரர்களாக உங்களை தேடி நாங்க வந்திருக்கிறோம். உங்களுக்காக இந்த செய்தி தான். இவ்வளவு அழகாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். நீங்க வந்து அதை சுத்தமாக பயன்படுத்தி கொள்ளணும், அதை வந்து சுத்தமாக பராமரித்துக் கொள்ளணும். அதுதான் வாரியத்துடைய நோக்கம். சுத்தம் இல்லைன்னா நம்மளுக்கு பல நோய்கள் வரும். அது உங்களுக்கே நல்லா தெரியும். அது இனிமேல் வர்றது மழை காலம். நம்ம வந்து சுத்தமாக வீடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அடுக்குமாடி கொடுத்து கொடுத்திருக்கிறோம். இப்ப இவங்க இந்த குழுவுல சொன்ன மாதிரி, இந்த நாடகத்துல நீங்க எல்லாம் பார்த்த மாதிரி, நம்ம வந்து மாடியில இருந்து குப்பைகளை தூக்கி போடக்கூடாது.
கலப்பை கிராமிய கலைக்குழு இணைந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மா மேம்பாட்டு வாரியம் எல்லாம் சேர்ந்து இணைந்து மூலக்குத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில சுத்தமா மக்கள் சுத்தப்பத்தத்தை கடைபிடிக்கணும், தூய்மையை வந்து கடைபிடிக்கணும், எல்லா குழந்தைகளையும் பள்ளிகளுக்கு கண்டிப்பா விடணும், கல்விங்கிறது கட்டாயங்கிறத வந்து இந்த ஊர்ல வந்து உத்தரவாதம் கொடுக்கணும் பெரியவங்க. அதே மாதிரி போதை இல்லா பாதையில வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவங்க வந்து சென்றுட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தக்கூடிய விதத்துல கல்லூரி மாணவர்கள், பெட்டிசன் கல்லூரி மாணவர்கள், மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் மாணவர்கள் இணைந்து ஒரு விழி Madras school of social work மாணவர்கள் இணைந்து இந்த விழிப்புணர்வு வழங்குறதுக்காக இங்க வந்திருக்கோம். ஆஹ் இங்க விழிப்புணர்வு நாடகம், விழிப்புணர்வு நடனம், ஆஹ் விழிப்புணர்வு உறுதிமொழி இதெல்லாம் மக்களுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பா மக்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறோம். ஆஹ் இந்த அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, நம்ம பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட எல்லா அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்களும் சுத்தத்தை கடைபிடிச்சாச்சுன்னா கண்டிப்பா வந்து நோய் நொடி இல்லாம நீண்ட நாள் வாழ்க்கையை வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம்.
ഒരേയൊരു നോക്കിൻ കനൽ അനേകമാം പൂക്കാലം.
ஆஹ் சுத்தங்கிறது மூணாவது பத்தாவது மாடிகள் வந்து குப்பை அங்கிருந்தே தூக்கி கீழே போடுறது, அதை தூய்மை பணியாளர்கள் வந்து சுத்தம் பண்றது. அதே மாதிரி குப்பையை வந்து மூன்று விதமா தரம் பிரிச்சு கொடுக்கணுங்கிறத மாநகராட்சி அறிவுறுத்துது. ஆனா மக்கள் இன்னும் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. எல்லாருமே ஒரே எல்லா குப்பையும் சேர்த்து ஒரே கவர்ல கட்டி ரோட்டோரத்துலயும் தெரு ஓரங்களையும் நீர் ஆஹ் போகக்கூடிய அந்த ஆஹ் வடிகால்கள்லையும் போடுறாங்க. அதனாலதான் மழை காலங்களை வந்து அந்த தண்ணி தடைப்பட்டு நிறைய இடங்கள்ல வந்து தண்ணி போக முடியாத சூழ்நிலை வருது. ஆஹ் இந்த மாதிரி பேரிடர்களையும் ஆஹ் எல்லா காலத்திலையும் நம்மளை வந்து நம்ம பாதுகாத்து கொள்ளணும். இந்த இயற்கையை தற்பாதுகாத்து கொள்ளணும்னா குப்பையை வந்து சரியா சரியான விதத்துல வந்து நம்ம ஆஹ் பராமரிக்கணும். குப்பையை தகுந்த முறையில வந்து அதை மாற்றணும். அது மட்டும் இல்ல, குடி போதை மறுவாழ்வு அப்படிங்கிறது வந்து மூணு விஷயங்கள் இருக்கு. குடி போதைக்கு வந்து உட்பட்டவங்க கண்டிப்பா மறுவாழ்வுங்கிறது அவங்களுக்கு இருக்குது. ஆஹ் நம்ம அரசே அதுக்கான நிறைய வழிவகைகளை பண்ணி கொடுத்துருக்காங்க. ரியல் தொண்டு நிறுவனம் அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. மறு போதை மறுவாழ்வு இல்லம் அந்த வழிகாட்டுதல் எல்லாம் இந்த தொண்டு நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. அதனால அதை பயன்படுத்திக்கிட்டு அடிமை ஆனவங்க வந்து கண்டிப்பா அதுல இருந்து விடுபடுறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். மீண்டும் மக்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாருமே இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமை ஆகக்கூடாதுங்கிறதையும் அறிவுறுத்துறோம். இது எல்லாத்தையும் நடக்கணும்னா கல்வி வந்து முக்கியமானது. அந்த கல்வி வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். ஆஹ் குழந்தைங்க வயசுக்கு வந்துட்டாங்கன்னு காரணத்துக்காகவோ, பெற்றோர்கள் இல்லைங்கிற காரணத்துக்காகவோ, ஒரு பேரண்ட் தான் இருக்காங்க, ஒரு பெற்றோர் தான் இருக்காங்கிற காரணத்துக்காகவோ குழந்தைகளை வேலைக்கு அனுப்புறது, பள்ளிக்கு செல்லாம வீட்டுல இருக்கிறது, இது எல்லாமே வந்து அடுத்த அடுத்த காலகட்டங்களா அவங்களுக்கு வந்து ஒரு பசுமை இல்லாததா மாற்றிவிடும். ஆஹ் அதை மனதுல கொண்டு கல்வியை வந்து கண்டிப்பா இந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவுறுத்தியும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பண்ணியிருக்கோம். ஆஹ் நிறைவு.